ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீயே சற்றும் எதிர்பாராத பல சந்தோஷமான நல்ல விஷயங்களை உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த varahi அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வரும்போது என் மேல சந்தேகப்பட்டு நான் உனக்கு எதுவும் நல்லதே செய்ய மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு நீயாக விலகி போகாதே. அன்பு காட்டும் மனிதர்கள் எல்லாரும் என் வழியில நடக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. நீயும் எல்லாரிடமும் அன்போட பண்போட பாசத்தோட பணிஞ்சு நடக்கிறதால தான் உன் வாழ்க்கைக்கு ஒளியாக இருக்கணும்னு முடிவெடுத்து இந்த varahi அம்மா அதிர்ஷ்டத்தோடு உன்னை பார்க்க வந்தேன். ஒவ்வொரு பெற்ற தாயும் தகப்பனும் தன் பிள்ளைய பார்க்கறதுக்கு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போறது தானே வழக்கம். அப்படிதான் ஒரு தாயாக நான் என் அன்பு பிள்ளையான உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன். நான் காட்டுற வழியில நீ பயணம் செய்யும் போது இப்போது உன் வாழ்வில் இருக்கும் இருளெல்லாம் கலைந்து காணாம போயிடும். ஆம் என் செல்லமே, கோபத்தோட பேசுறதும் பழிவாங்கும் உணர்ச்சியும் நல்லா வாழ்றவங்களை பார்த்து பொறாமை கொள்ளும் உன்னுடைய எண்ணமும் குணமும் இது எல்லாமே இருளாக உன்னை ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த இருளையெல்லாம் உனக்குள்ள இருந்து விரட்டி அன்பையும் பாசத்தையும் வெற்றியையும் உனக்கு ஒளியாக உன் வாழ்க்கையில கொடுப்பதற்காகவே இந்த varahi அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நீயே பல நேரங்கள்ல varahi அம்மா நீ எங்க தான் இருக்க, என் வாழ்க்கையில எதுவுமே சரியா நடக்கலையே, நீ இதையெல்லாம் பார்க்கறியா இல்லையான்னு கவலைப்பட்டு வருந்தி என்னிடம் கேட்கிறாயல்லவா? நான் உன்னை விட்டு வெளியில எங்கேயும் இல்லை, உன் இதயத்தின் துடிப்பில் தான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள் என் செல்லமே. நீ சிரிச்சினா இந்த varahi அம்மா நானும் சிரிப்பேன். நீ அழுகும்போது நான் அடுத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு செயல்பட்டாலே இந்த varahi அம்மா உனக்கு துணையாக இருந்து நல்ல விஷயங்களை நடத்தி முடிச்சிருவேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்ற அந்த நம்பிக்கையோடு நீ இருக்கணும் என் செல்லமே. இந்த varahi அம்மா உன் வாழ்க்கைங்கிற யுத்தத்துல உனக்கு துணையாக ஆதரவாக பக்கபலமாக இருக்கும்போது கண்டிப்பா வெற்றி கிடைச்சே தீரும். நீ பயப்படாம முன்னேறிப்போ. இந்த உலகத்துல தைரியமாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் வெற்றி உண்டாகும். நீயும் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் வாழ்க்கையை தைரியத்தோட எதிர்கொள்ள தயாராகு. நீ வடிச்ச கண்ணீரையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த varahi அம்மா இப்போது உனக்காக பல நல்ல விஷயங்களை நீ சந்தோஷப்பட்டு சிரித்து மகிழும்படியாக நடத்தி தரப்போறேன். உன்னை சரியா புரிஞ்சுக்காதவங்க உண்மையிலேயே கெட்டவங்களா தப்பானவங்களா இருக்கிறதால தான் அவங்கள போல உன்னையும் தப்பா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உன்னை போல நல்ல இதயம் அவர்களுக்கு இல்லை என்பதை இப்போதாவது புரிந்து கொள். அமைதியாக என் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட பொறுமையாக காத்திரு. உன்னை முழுவதுமாக அறிந்த இந்த varahi அம்மா உன் நல்ல மனசுக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் நீ வடிச்ச கண்ணீருக்கும் சேர்த்து உனக்கான நல்ல பலனை கொடுப்பேன் என் செல்லமே.
மனிதர்கள் உன்னை பத்தி புரிஞ்சு காட்டியும் புரிஞ்சுக்கிட்டாலும், உன்னை பத்தி சரியா தெரிஞ்சாலும் தெரிஞ்சு காட்டியும், உன்னை முழுவதும் புரிந்தவளாக தினமும் கவனிப்பவளாக இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். எந்த துன்பமும் உன்னை அழிக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். உன்னை நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை மிக பெரிய அளவுல நான் கொடுக்க தான் வந்திருக்கேன் செல்லமே. வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் தாண்டி எல்லா சோதனைகளையும் கடந்து வந்து என் அருளால நீ ஜெயிக்க தான் போற. இத்தனை நாட்களாக துன்பத்தை நினைத்து அழுதனே, இனிமே வரப்போற காலங்கள்ல எல்லா துன்பங்களும் என் நன்மைக்காக தான் நடந்தது வராகி அம்மா, எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு எனக்கு நன்றி சொல்ல போகிறாய். உன்னை விட்டு விலகி போனவங்க யாருமே குற்றவாளிகள் அல்ல. அவர்கள் உன் வாழ்க்கையில வந்ததுக்கான காரணம் முடிஞ்சு போச்சு, அவங்க முடிஞ்சு போயிட்டாங்க. புது பக்கத்தை, புது பாகத்தை, புது வாழ்க்கையை உன் வாழ்வில் தொடங்கி வைப்பதற்காகவே இந்த வராகி அம்மா சில பேரை உன் வாழ்க்கையிலேருந்து நீக்கி வச்சிருக்கேன், ஒதுக்கி வச்சிருக்கேன். எந்த உறவு, எந்த மனிதர், எந்த நட்பு யார் உன்னை விட்டு விலகினாலும் அவ்வளவுதான், இனிமே உனக்கு நல்லது நடக்க போகுதுன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. அன்பும் பாசமும் உன்னை விட்டு விலகி போகுது. யாராவது உனக்கு பிடிச்சவங்க உன்னை விட்டு விலகி போனாங்கன்னா அது உன் மனசுக்கு வலியையும் வேதனையும் கஷ்டத்தையும் கொடுக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த வழியில்தான் உனக்கு புது வாழ்க்கையை நான் தொடங்கி வைப்பேன். யார் உன்னை விட்டு விலகி போனாலும் அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்பதை நீ உணர்ந்து கொள் என் செல்லமே. யார் உன்னை பத்தி தப்பா பேசினாலும் உன்னை கெட்ட விதமா சொன்னாலும் கூட நீ கவலைப்படாத. இது எல்லாமே உனக்கு வைக்கப்பட்ட தெய்வ பரீட்சைன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை சமாளிக்க தயாராகு. நீ அமைதியாக இருந்தாலே இந்த வராகி அம்மா உன் சார்பாக பேசி உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி முடிப்பேன். உண்மையை யாராலும் அழிக்க முடியாது. தாமதமானாலும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி வந்து சேரும். நான் எப்போதும் என் பிள்ளைகளுக்கு காசு பணத்தை அள்ளி கொடுப்பதை விட அருளை தான் அள்ளி கொடுக்க ஆசைப்படுறேன். ஏன்னா பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா அருளும் ஆசீர்வாதங்களும் நிரந்தரமா உன் வாழ்க்கைக்கான செழிப்பையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் தந்துவிடும் என் செல்லமே. பணம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையை கொடுக்கலாம். ஆனா அருள்தான் ஒரு மனிதனின் ஆன்மாவை தாங்கும் விஷயமா இருக்கு. பணம் இல்லாம வாழ்க்கையை வாழ்ந்துட முடியும், ஆனா அருள் இல்லாம வாழ்க்கையை வாழ முடியாது. நீ கஷ்டப்பட்டு உழைக்கும் போது நான் கண்டிப்பா உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன்னு என்னை முழுசா நம்பு. என் அருளால உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான செல்வத்தையும் சந்தோஷத்தையும் செல்வ சுகபோகங்களையும் அனைத்தையும் உனக்கு அள்ளி தருவேன். உன் குடும்பத்துல உள்ளவங்களே உன்னை சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்களே நினைச்சு நீ கவலைப்படாத. அதுல உன் தப்பு எதுவும் இல்லை. எல்லாரும் உண்மையை புரிந்து கொள்ள முடியாதுங்கிற உண்மையை நீ தெரிஞ்சுக்கோ.
நான் தான் உன்னை உருவாக்குனேன். உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் உன் மன வேதனையும் துன்பத்தையின் ஆழத்தையும் அனைத்தும் நான் அறிவேன் என் செல்லமே. மனிதர்கள் உன்னை மறந்து போனாலும் இந்த வராகி அம்மா ஒருபோதும் உன்னை நினைப்பிலிருந்து எடுக்க மாட்டேன். கண்டிப்பா உனக்கு கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் உனக்கு செய்ய வேண்டிய செயல்களையும் சிறப்பா செஞ்சு கொடுப்பேன். நீ எப்போதும் உன்னை நம்பு, யாரையும் பெருசா முழுசா நம்ப வேணாம். நீதான் உன்னுடைய வலிமை. மற்றவர்களிடம் போய் அன்பையும் ஆசையையும் பாசத்தையும் எதிர்பார்ப்பையும் வச்சு நீ துயரமடையக்கூடாது என் செல்லமே. உனக்கு நான் மிகப்பெரிய வலிமையையும் தைரியத்தையும் கொடுத்துருக்கேன். அதை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. நம்பிக்கை உனக்குள் இருக்கும்போது எந்த இருளும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்லமே. யாராவது உன்கிட்ட வந்து நீலாம் ஜெயிக்க மாட்ட, உன்னாலெல்லாம் முடியாதுன்னு சொன்னா நீ அவர்களுக்கு பதில் பேசாம சும்மா இருந்துரு. ஏன்னா வெற்றியை நீ வாயால பேசக்கூடாது, என்னால முடியும்னு நீ வார்த்தையால சொல்லக்கூடாது. உன் முயற்சியை சரியாக செஞ்சு என் ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்க்கையை ஜெயிச்சு அவங்ககிட்ட வாழ்க்கையின் மூலமாக பதில் சொல்லணும் என் செல்லமே. நான் உன்னுடைய முயற்சியை ஆசீர்வதிக்கும் போது உனக்கு வெற்றி கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் ஒரு முறை உன்னை நோக்கி வந்துட்டாலே கண்டிப்பா அதுக்கு பிறகு தோல்வி வரவே வராது. இப்போதே உன் இதயத்தை தூய்மைப்படுத்தி உன் மனசை சுத்தப்படுத்தி உனக்கு தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்ல வெற்றிகளை கிடைக்கச் செய்வேன். எல்லா துன்பங்களையும் தாண்டி உனக்கான இன்பத்தை மிக பெரிய அளவில் இந்த வராகி அம்மா உன் கைகளில் கொடுக்க போறேன். நல்ல மனசுள்ள உனக்கு சோதனைகள் வருதே நினைச்சு வருத்தப்படாத. ச தங்கம் என்னதான் சுத்தமா இருந்தாலும் அதை நெருப்பில் போட்டு சோதிக்கும் போது தானே அதன் தரம் உயருது. அதே போல உனக்கு சோதனைகள் வரும்போது நீ தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாவாக இந்த வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய ஆளாக மாறுவாய் என் செல்லமே. நீ நினைச்சது நடக்கலன்றதுக்காக நீ மனசு உடைஞ்சு போக வேணாம். நான் எதையுமே தடுத்து நிறுத்த மாட்டேன். ஆனா திசை திருப்பி நீ நினைச்சதை விட அதை உனக்கு சிறப்பா நடத்தி முடிப்பேன். இப்போது கூட நீ விருப்பப்பட்ட விஷயங்களை மிக அழகாக வெகு சிறப்பாக வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்தேன். எல்லா விஷயங்களையும் நீ நினைத்ததை விட அழகாக உன் விருப்பம் போல மிகச் சிறப்பாக நடத்தி முடிக்க தான் போறேன். தாமதமாகும் விஷயங்கள் எதுவும் தப்பியோ தவறியோ போகாது என் செல்லமே. நீ பிரார்த்தனை செஞ்ச விஷயங்களையெல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிச்சு என் கரங்களால் உன்னை தழுவ வந்திருக்கேன். உன்னுடைய கண்ணீர் எல்லாம் எனக்கு தெரியும். நீ என்கிட்ட பேசினாலும் பேசாட்டியும் உன் இதயத்தின் சத்தத்தை நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். நீ சில விஷயங்களை என்கிட்ட பிரார்த்தனையின் மூலமாக கேட்கிறாய், சில விஷயங்களை கேட்கறதே கிடையாது. அப்படி நீ என்கிட்ட சொல்லாத பிரார்த்தனைகளுக்கும் கேட்காத வேண்டுதல்களையும் கூட நான் நிறைவேற்றி உன் வாழ்க்கைய இன்னும் அழகாக மாத்துவேன் என் செல்லமே.
இப்போது நீ அனுபவிக்கிற துன்பம் எல்லாமே உன் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் அல்ல. இனிமேதான் இன்னும் இன்னும் அருளால நீ நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழப்போற. உன் வாழ்க்கையின் கதையை நான் அழகா எழுதி முடிச்சிட்டேன். இனிமே நீ எப்போதும் நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி உன் சோகத்தை எல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான உண்மையான வெற்றியை கொடுக்க போறேன். இப்போது இதயம் உடைந்து போய் மன வருத்தத்தோடும் வேதனையோடும் வாழும் உனக்கு என் அருளால ஒளி நிறைஞ்ச மகிழ்ச்சியான அழகான வாழ்க்கையை கொடுக்க போறேன். இன்னும் இன்னும் நீ நல்லபடியா வெற்றிகரமாக வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா பொறுப்பேற்றுக்கிறேன் செல்லமே.